Hi hello friends, welcome back to our channel Friends Teckies. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான ஒரு வழுதனங்காய் கூட்டு எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு எங்கள் வீட்டிலேயே விளைஞ்ச வழுதனங்காய் எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அந்த ஆயில் வந்து கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுறோம். அந்த ஜீரகமும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கப் வெங்காயம், அதாச்சும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஆப்ஷன் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம், அது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். நான் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப நைஸாக மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஆனியன் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வந்து வதங்கினா போதும். ஏன்னா நம்ம இது மிக்ஸி ஜாரில் வந்து அரைக்க போகிறோம். அதனால் வந்து அந்த எல்லா ஆனியனும் ஒன்று ஒன்றா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோன்னா அதுவே போதும். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இந்த ஸ்டேஜ் நமக்கு போதுமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் ஜார் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு அரைக்காதுன்னா கொஞ்சம் குட்டியாக அரிஞ்சு போடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இருந்தாலுமே ஓகே தான். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பிள்ளைங்களாம் இருக்கிறதுனால ரெண்டு போதும்னு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த தோல் தக்காளியோட தோலெல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த பக்கம் ஓகே. இப்போது துருவி வச்சுருக்கிற தேங்காய் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, அதோட கலரெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சோம்பு வேணும்னா ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு பிளேட்டில் ஆற வைக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தூள், அதாவது ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுக்கும்போது கூட இதை பொடிங்களாம் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது அங்கே இருக்கட்டும். அப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா காஞ்சி உடஞ்ச உடனே ஒரு கத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பா பாட்டிலில், பிளாஸ்டிக் பாட்டிலில் அந்த இலையை வந்து உருவி போட்டு வச்சுருந்தோன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதே இது சின்ன வெங்காயம் நீங்கள் ஒரு பத்து போல் ஆட் பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கிடச்சதுன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுவுமே டீப் ஃப்ரை ஆக வேணாம். சாப்பிடும்போது கொஞ்சம் கரகர டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க அந்த வழுதனங்காயையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைங்க. அப்போ அது நல்லா வேகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நல்லா வெந்து வந்துடும். நமக்கு அந்த ஆனியனும் அந்த க்ரீன் பிரிஞ்சாலும் சேர்த்து நல்ல காம்பினேஷனில் ரெடி ஆகிருக்கும். அதை எடுத்து பார்த்தா தெரியும், அதோட தோல் வந்து நல்லா வெந்து வரும்போது அதோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜ் ஓகே. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எல்லா விழுதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே அதையும் அல ஜாரை அலசி அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறைய வேணும், குழம்பா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி ஓகேன்றதுனால நான் வந்து இவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைக்கேற்றபடி உப்பும் போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு ten minutes five to ten minutes கொதித்தாலே போதும். அது வந்து நல்லாயிருக்கும். அதோட எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா இது வந்து வாசனைக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் தான். நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அது சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.